அடுத்ததாக இப்பொழுது பெரியாரின் பொன்மொழிகளை பேச வராங்க தியா கார்த்திக். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தியா. நான் எச்வில் தொடக்கப்பள்ளியில் 5ஆம் வகுப்பில் படிக்கிறேன். நான் இப்பொழுது தந்தை பெரியார் அவர்களின் முக்கியமான பொன்மொழி ஒன்றை பற்றி பேசப் போகிறேன். கல்வி அறிவும் சுயமரியாதை எண்ணமும் பகுத்தறிவு தன்மையுமே தாழ்ந்து கிடக்கும் மக்களை உயர்த்தும். இதற்கு உதாரணமாக என்னுடைய குடும்பத்தின் கதை ஒன்றை பற்றி சொல்லப் போகிறேன். என்னுடைய தாத்தாவின் தந்தை நிலமற்ற விவசாய கூலி தொழிலாளியாக இருந்தார். பள்ளிக்கு செல்வதற்கான வாய்ப்பும் அவருக்கு இல்லை. அதனால் அவர் பாளையக்காரர்களின் நிலத்தில் நாள் முழுவதும் கூலி வேலை பார்த்து கடினமாக உழைத்தார். அவருக்கு ஊரில் பெரிதாக மரியாதையும் இல்லை. இதை சிறு வயதிலிருந்து கண்ட என்னுடைய தாத்தா ராமசாமி அவர்கள் இந்த நிலைமை மாற வேண்டும் என்று நினைத்தார். கல்வியே இந்த நிலையை மாற்றும் என்று உணர்ந்த என்னுடைய தாத்தா படிப்பில் கவனம் செலுத்தி நன்றாக படித்து அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியராக உயர்ந்தார். அது மட்டும் அல்லாது தன்னுடைய பிள்ளைகளையும் நன்றாக படிக்க வைத்து இன்று சிங்கப்பூரில் நல்ல வேலையில் இருக்கும் நிலைக்கு உயர்த்தினார். கல்வியும் சுயமரியாதை எண்ணமுமே எங்கள் குடும்பத்தின் நிலை உயர முக்கிய காரணம். அதே சமயம் இந்த நிலை நீடிக்க பகுத்தறிவு ஆக முக்கியமானது. எது சரி எது தவறு என்று ஆராய்ந்து முடிவெடுத்து செயல்பட்டால் நாம் உயர்வதோடு நம்மை சார்ந்தவர்களையும் உயர்த்தலாம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி தியா கார்த்திக் அவர்களே.